இல்ல, உங்களுக்கு உண்மையா ஆக்சுவலா பொதுவா ஐபிஎஸ், ஐஏஎஸ் அதிகாரிகள், ஜட்ஜஸ் கூட அரசியலுக்கு வராங்க. ஏன் உங்களுக்கு அந்த விருப்பம் இல்ல சார்?
விருப்பப்படுறாங்க படுறாங்க உங்களுக்கு. நாம் ஒரு வாழ்ந்து வாழ்ந்துட்டோம். இனி அதில் வந்து அதில் வந்து சில என்ன சொல்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணணும். அதெல்லாம் நம்மளால் முடியாது. நேர்மையாக வாழ்ந்தாச்சு, கொள்கையோடு வாழ்ந்தாச்சு இல்லைங்களா? அங்கே நீங்கள் பொது வாழ்க்கையில் போனால் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அது அப்பவே அப்புறம் எனக்கு அந்த வயசும் இல்லை இப்போது. அது சின்ன வயசில் போகணும். அரசியல் போய் அரசியலே தொழிலாக இருக்கக்கூடாது.
ம்.
அரசியலே தொழிலாக இருந்தால் தான் லஞ்சம் எல்லாம் வர காரணம். ஏன்னா வாழ்க்கைக்கு போகும்.
இல்ல, உ அரசியலே தொழிலா இருக்கவங்களுக்கு பரவாயில்ல. நீங்க ஒரு நிறைவான பணிய முடிச்சுட்டு அரசியலுக்கு வாரீங்க அப்படிங்கும்போது, அது ஒரு பெரிய எக்ஸ்போஷரா தானே சார் இருக்கும்.
இருக்கலாம், சில பேர் இருக்காங்க, நம்ம அண்ணாமலை மாதிரி அவங்கெல்லாம் வர்றாங்க, பாராட்டுறேன் நான் அவங்கள.
ம். உண்மையாவே அண்ணாமலையுடைய செயல்பாடு பிடிக்கும்.
எனக்கு எனக்கு ஆ இல்லை எல்லாம் எல்லாம் அது மாதிரி பலர் வரலாம்.
அண்ணாமலையுடைய செயல்பாடு.
அதாவது நல்ல ஆட்சி வேணுங்கிற ஒரு நல்ல இயக்கத்தோடு அறுபத்தால் நான் பாராட்ட வேண்டியதானே. ஆமாம்.